Hi friends, welcome to our channel. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த ரிப்பன் பக்கோடா தாங்க செஞ்சுருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அரிசியை நாலு மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக்கிடாதீங்க. கொஞ்சம் பார்த்து எடுத்து பார்த்து கட்டியாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நான் ஒரு கப் கடல மாவு சேர்த்துருக்கேன். கடல மாவு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் எள், ஒரு ஸ்பூன் ஓமம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம அரிசி மாவுன்றதுனால டக்கு டக்குன்னு உடனே செய்யணுங்க. இல்லைன்னா மாவு புளிச்சிரும். ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் சீக்கிரமாக புளி புளிச்சிடும். நீங்கள் உட எண்ணெய் காய வச்சுட்டு இந்த மாதிரி ரிப்பன் இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக சூப்பரான ரிப்பன் பக்கோடா ரெடிங்க. இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் செவந்துடுச்சு. நான் திருப்பி போட்டுடுறேன், அது வெந்துடும். ஒரு டைம் இந்த மாதிரி நான் சொல்லியிருக்க அளவுகளில் செஞ்சு பாருங்கள். ரிப்பன் பக்கோடா சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல்.